கோலிவுட்டை தலை நிமித்தினாரா சுந்தர் சி? சுந்தர் சி இயக்கத்தில் தமன்னா, ரிஷி கண்ணா என பல நட்சத்திரங்கள் நடித்துள்ள aranmanai4 நேற்று வெளியானது. ஏற்கனவே டைலர், பல சிங்கிள் பாடல் என படத்திற்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தது. அதிலும் ரிலீஸிற்கு முன்பே ஹீரோயின்களின் கிளமர் போட்டோக்கள் மீடியாவை வலம் பெற ஆரம்பித்திருந்தது. இதை ஒரு ஆயுதமாக சுந்தர் சி பயன்படுத்திக் கொண்டிருந்தார். அது மட்டுமின்றி அச்சச்சோ பாடலும் வேற லெவலிலே ட்ரெண்டிங்காக தொடங்கியது. இந்த பாட்டுக்காகவே படத்தை பார்க்கணும்னு காத்திருந்த ரசிகர்கள் நேற்று தியேட்டர்களில் குவிய ஆரம்பித்தனர். இதன்படி நேற்று விடுமுறை இல்லாத நாளாக இருந்த போதிலும் படத்திற்கு கணிசமான கூட்டம் இருந்தது. முதல் நாள் காட்சிக்கு பிறகு வந்த விமர்சனங்களும் இதற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. இந்த வகையில்தான் இரவு காட்சி 80% மேல் நிரம்பிய நிலையில் இன்று நாளையும் டிக்கெட் முன்பதிவுகள் ஹவுஸ்ஃபுல்லாகிவிட்டது. இதன்படி aranmanai4 முதல் நாளிலேயே 4 கோடி வரை வசூலித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கோடை விடுமுறை தொடங்கிய நிலையில் ஃபேமிலி ஆடியன்ஸ் வரவும் அதிகமாக இருக்கின்றது. எனவேதான் பிளக்ஸாக அமைந்திருந்த நிலையில் இன்று 8 கோடியும் நாளை 10 கோடியும் வசூலிக்கும் என கணிக்கப்படுகின்றது. கடந்த சில மாதங்களாக தமிழில் வெளிவந்த படங்களில் பெரிய அளவில் கவனம் பெறவில்லை. இந்த வகையில் தான் சுந்தர் சி aranmanai4 மூலம் கோலிவுட்டை தலைநிமிர நிமித்தியுள்ளதாக பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது உண்மையா இல்லையா என்பதை இனி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.